Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி, ஒரு உருளைக்கிழங்கு ஒரு முட்டை இருந்தால் போதுங்க. ஸ்கூலுக்கு போகிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட்டு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். நல்ல ஒரு ஹெவியான ஒரு ஆம்லேட் தாங்க இன்றைக்கி போட போகிறோம். சட்டுன்னு ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். முக்கியமாக குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. இப்போ நான் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன் பாருங்கள். அதை தோலெல்லாம் எடுத்துட்டு நம்ம காய் சீவுறதில் வச்சு சீவி எடுத்துக்கலாம். நீங்கள் வெங்காயம் போட்டு பச்சை மிளகா போட்டு ஆம்லேட்டெல்லாம் ஊற்றிருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வச்சு நீங்கள் ஆம்லேட் போட்டிங்கன்னா ஒரே ஒரு முட்டையும் ஒரு உருளைக்கிழங்கும் ஒரு ஆளுக்கு ஹெவியாக இருக்கும். குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறவங்களுக்கு சத்தானது. ரெண்டாவது ஆம்லேட்டு சாப்பிடாத குழந்தைய கூட அருமையாக சாப்பிட்டு போவாங்க. இப்போ நம்ம நல்லா சீச்சி எடுத்துகிட்டு தண்ணியில் போட்டு கழுவி நல்லா புழிஞ்சுக்கலாம். ஏன்னா இதில் வந்து மாவு மாதிரி ஒரு ஸ்டார்ச் இருக்கும், அதனால நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். அப்போத்தேன் அந்த ஆம்லேட்டும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், அதை ஒரு பவுலில் நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ போட்டாச்சு. அதில் நமக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா வத்தல் தூள் போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். கொஞ்சம் மிளகுத்தூளும் சேர்த்துக்கலாம். தேவையான உப்புத்தூள், கொஞ்சம் கொத்தமல்லி தழை நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்து போட்டுக்கிடுவோம். வேறு எதுவுமே போட தேவையில்லை. வெங்காயம்லாம் போட தேவையில்லை. உங்களுக்கு இஷ்டம்னா வெங்காயம்லாம் போட்டுக்கோங்க. ஆனால் நம்ம உருளைக்கிழங்கு போடுறதுனால இதுவே ஹெவியாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம் பாருங்கள். இப்போ ஒரே ஒரு முட்டை, ஒரு உருளைக்கிழங்குக்கு ஒரு முட்டை ஊற்றினா போதுமானது. பாருங்கள், இப்போ ஊற்றியாச்சு. அதை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், வித்தியாசமாக இருக்கும் இந்த ஆம்லேட்டு. நம்ம வந்து போட்டு சாப்பிடும்போது உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்கும், சாஃப்டாக இருக்கும். அதே டயத்தில் இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். விட்டுட்டு நம்ம கலந்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு முட்டை கலவையை அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா இப்படி ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இதை விட கொஞ்சம் நல்லா சட்டி வந்து குழிவாக இருந்தால் அது ஒரு மாதிரி இருக்கும். நீங்கள் தோசை சட்டியில் ஊற்றினா அது ஒரு மாதிரியாக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் ஸ்லோவாகவே வச்சுக்கோங்க அடுப்பை. ரொம்ப பெருசாக எரிச்சிங்கன்னா தீஞ்சு போயிடும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்ததே நமக்கு தெரியும். இப்போ பிரட்டி போட்டுக்கலாம். கொஞ்சம் பிஞ்சிருச்சு, பரவாயில்ல.
பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நமக்கு தெரியும், கோல்டன் கலருக்கு தெரியும். இதே மாதிரி உள்ள உருளைக்கிழங்கு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அதை நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட உருளைக்கிழங்கு முட்டை ஆம்லேட்டு சும்மா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. அப்போத்தே நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனேக்கு உடனே கிடைக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.